ஹலோ மக்களே, ஈவினிங் ஸ்கூல்லேருந்து பசங்க வந்தோடனே என்னம்மா ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சுருக்கேன்னு கேட்குறாங்கன்னா இந்த ரெசிபி உங்களுக்காக தான். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சாஃப்டான டேஸ்டியான கேரளா kalathappam
எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான பொருட்களை வச்சு செம்ம டேஸ்டியான ஒரு கேரளா kalathappam செய்ய போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் ஒரு கப் வந்து பச்சரிசி வந்து எடுத்திருக்கேன். ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒரு 3 மணி நேரம் வந்து ஊற வச்சுருங்க. நீங்கள் அரிசியை கையில் எடுத்து உடச்சிங்கன்னா நல்லா உடையிற அளவுக்கு இருந்துச்சுன்னா உங்களுடைய பச்சரிசி நல்லா வந்து ஊறிருக்குன்னு அர்த்தம். பொங்கல் பச்சரிசி வாங்காமல் மாவு பச்சரிசி வாங்கினீங்கன்னா இந்த ரெசிபி இன்னுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட பச்சரிசி நல்லா வந்து ஊறிடுச்சு. இதை நம்ம ஒரு மிக்சர் ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறது எல்லாமே ஒரு கப் பச்சரிசிக்கான மெஷர்மெண்ட் வந்து சொல்ல போகிறேன். நீங்கள் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அதே கப்பால் மற்ற எல்லா பொருட்களையும் வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கப் பச்சரிசியை மிக்சர் ஜாரில் சேர்த்தாச்சு. இதில் நான் ஒரு 1/4 கப் வந்து வடித்த சாதம் வந்து சேர்த்துக்க போகிறேன். வடித்து நல்லா ஆற வச்ச சாதத்தை வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் நார்மலாக எப்பயும் என்ன சாதம் வந்து யூஸ் பண்ணுறோமோ அந்த சாதத்தை தான் நான் இப்போ வந்து சேர்த்துருக்கேன். அடுத்ததாக துருவின தேங்காய் வந்து சேர்க்க போகிறோம். ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே தேங்காய் வந்து சேர்க்காதீங்க. நம்ம வந்து வறுத்துமே தேங்காய் சேர்க்கறதுனால அரைக்கிறப்ப கம்மியாக சேர்த்துக்க போகிறோம். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சீரகம் வந்து சேர்த்துருக்கேன். அடுத்ததாக நான் ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஏலக்காய் தூள் பிடிக்காதுன்னா நீங்கள் ஏலக்காயை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். முழுசாக ஏலக்காய் இருந்தால் ஒரு 1லேருந்து 2 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே தேவைப்படாது. இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு 1/4 டம்ளர் வரைக்கும் தண்ணி வந்து சேர்க்கலாம். அதுக்கு மேலே வந்து சேர்க்க தேவையில்ல. ஏன்னா நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சி வந்து ஊற்றுறதுனால இன்னுமே தண்ணி ஆகிடும். ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆப்ப மாவு அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போ பார்த்தா தெரியும் நம்ம எப்படி அரைச்சி எடுத்துருக்கோன்ட்டு. இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இது கூடவே நம்ம இப்போ வந்து வெல்லம் வந்து சேர்க்க போகிறோம். நான் வெல்லத்தோட அளவு வந்து சொல்கிறேன். ஒரு கப்புக்கு 3/4 பங்குலேருந்து ஒரு பங்கு வரைக்கும் நீங்கள் வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப ஸ்வீட் வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கப்புக்கு ஒரு கப்பே வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா 3/4 கப் வெல்லமே வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் பாகு வெல்லம் எடுக்கிறீங்கன்னா அரை கப் வெல்லம் வந்து போதும். அதுக்கு மேலே வெல்லம் வந்து சேர்க்காதீங்க. இப்போ நான் ஒரு 1/4 டம்ளருக்கும் கம்மியாக தண்ணி வந்து விட்டுருக்கேன். ஏன்னா எந்த பாகு பதமும் நம்ம இப்போ செய்ய போகிறதில்ல. வெல்லத்தை நல்லா தள தளன்னு கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். திரும்பியும் வெல்லத்தோட அளவு வந்து சொல்லிடுறேன். நீங்கள் சாதா வெல்லம் வந்து எடுத்திங்கன்னா 1க்கு 3/4லேருந்து ஒரு பங்கு கரெக்டாக இருக்கும். பாகு வெல்லம் எடுத்திங்கன்னா அரை பங்கே வந்து உங்களுக்கு நல்ல ஸ்வீட் கொடுக்கும். நீங்கள் இன்னுமே ஸ்வீட் அதிகமாக வேணும்னு நினச்சா மட்டும் 3/4 பங்கு வந்து எடுத்துக்கோங்க. பாகு வெல்லம் பொறுத்த வரைக்கும் ஒரு அரை பங்கு மட்டுமே சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப தெகட்டுற மாதிரி இருக்கும். நம்மளுடைய வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இதை வடிகட்டி நம்மளுடைய மாவில் வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு வேளை வெல்லம் வந்து அதிகமாக தெகட்டுற மாதிரி இருந்துடும் சந்தேகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ஊற்றி கலந்துட்டு டேஸ்ட் பாருங்கள். உங்களுக்கு வெல்லம் பத்தலைன்னா முழுசாக வந்து ஊற்றிக்கலாம். நான் எடுத்திருக்க வெல்லத்தில் எல்லாத்தையுமே தான் வந்து சேர்த்துக்க போகிறேன். ஸ்வீட் வந்து எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. நான் சொன்ன மாதிரி ஸ்வீட்டை வந்து செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம்.
வெள்ளை கரைசலை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய ஸ்வீட் எல்லா இடத்துலையுமே வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்ததுக்கப்புறமா கலர் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை பாகு வெல்லம் சேர்த்திங்கன்னா இன்னுமே டார்க் கலர் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நல்லா இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும் நம்மளுடைய மாவு. அப்போ தான் உங்களுடைய kalathappam வந்து நல்லா ஒரு லேயர் லேயராக வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நான் இப்போ ஆப்பக்கல்லில் வந்து சேர்த்துக்க போகிறேன். உங்கள்கிட்ட ஆப்பக்கல் இல்லைன்னா நல்லா குழியாக இருக்க வானல் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வானலில் ஒரு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகினதுக்கப்புறமா இதில் தேங்காய் வந்து சேர்த்துக்க போகிறேன். தேங்காயை பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேங்காய் பிடிக்காதுன்னா இதில் நீங்கள் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி முந்திரி பருப்புமே ரோஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். தேங்காய்க்கு இவ்வளோ தான் அளவுன்றது கிடையாது. உங்களுக்கு தேங்காய் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் ஜாஸ்தியாக வந்து சேர்த்துக்கலாம். இன்னும் பெரிய பெரிய பல்லாக போட்டாலும் கடிக்கிறப்ப அங்கங்கே உங்களுக்கு கடிப்படுறது டேஸ்ட் நல்லாவே இருக்கும். தேங்காய் நல்லா வறுபட்டுடுச்சு நெய்யில். இதை வந்து எடுத்து நம்மளுடைய மாவில் வந்து சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் தேங்காய்க்கு பதிலாக முந்திரி பருப்பு கூட வறுத்து இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஆப்பக்கல்லில் வந்து செய்ய போகிறோம். இந்த kalathappam நல்லா லேயர் லேயராக சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்பக்கல்லில் ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து விட்டுருக்கேன். நெய்யில் வந்து செய்யுங்க, இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 2 கரண்டி வந்து நம்மளுடைய மாவை வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே வந்து சேர்க்க தேவையில்ல. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் மூடி வச்சுருங்க. அப்போ தான் நல்லா உள்ளே வந்து வெந்திருக்கும். ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா கலர் வந்துடும், உங்களுக்கு நல்லா வந்து வெந்திருக்காது. கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வந்து ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வெந்திருக்கு. நல்லா ரைஸ் ஆகியுமே வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம வந்து திருப்பி போட்டுக்க போகிறோம். திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் வெந்தால் போதும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிட்டிங்கன்னா கலர் வந்துடும், ஆனால் உங்களுக்கு டேஸ்ட் வந்து வந்திருக்காது. உங்களுக்கு இன்னொரு டிப்புமே வந்து கொடுக்குறேன். இதை நீங்கள் தோசை கல்லுமே வந்து செய்யலாம். நல்லா ரைஸ் ஆகி வரும். இருந்தாலும் நீங்கள் ஆப்பக்கல்லில் போடுறப்ப தான் சைடெல்லாம் நல்லா வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் வரும். உங்கள்கிட்ட குழிவானலும் இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் தோசை கல்லில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான நம்மளுடைய kalathappam ரெடி ஆயிடுச்சுன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.